Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான சுவையில் கார சட்னி பார்க்க போகிறேங்க. இந்த முறையில் நீங்கள் கார சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா இட்லி தோசைக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இட்லி தோசைனாலே எப்பவும் இந்த கார சட்னி செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க இந்த கார சட்னி. இந்த கார சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். இப்போ வாங்க இந்த கார சட்னி பார்க்கலாம். இப்போ நம்ம சட்னி செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் 10 வரமிளகாய் சேர்த்திக்கலாம். இந்த வரமிளகாய் வந்து வெந்நீரில் 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்ச மிளகாவை மிக்சியில் சேர்த்திக்கலாம். இந்த மிளகாய் ஊற வச்ச தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சட்னியோட மிக்ஸ் பண்ணிக்கலாங்க தண்ணியை. இப்போ இது கூட 10 பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நம்ம பல்ஸ் மோடில் தண்ணி எதுவும் சேர்க்காம 2-3 பல்ஸ் கொடுத்து நைஸாக அரைச்சிட்டு வரலாங்க. மிளகாய், பூண்டு, புளியெல்லாம் அரைச்சிட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் தக்காளி பழம் 3 தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துருக்கேன். இது தண்ணி விடாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம சட்னிக்கு தாளிப்பு தாளிச்சிக்கலாம். ஸ்டவ் மேலே கடாயில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம். இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் 2 பச்சை மிளகாய் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் வாசனைக்கு. பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிக்கு அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி மேலே மூடி போட்டு நல்லா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் வதங்க விட்டுடலாம். இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி இதனுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம மிளகாய் ஊற வச்சோம் பார்த்திங்கன்னா அந்த தண்ணியோட இன்னும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு தேவைக்கேற்ப சேர்த்து மறுபடியும் மிக்ஸ் பண்ணி மேலே மூடி போட்டு நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் சட்னி நல்லா கொதிக்க விடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சட்னி ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா கொச்சி வந்திருக்கு. இந்த டைமில் கொஞ்சமாக வெல்லம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை சேர்த்துக்குங்க. வெல்லம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல் கொதிக்க வச்சு சட்னி எடுத்துருக்கேங்க. நம்மளுடைய கார சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதுக்கு அதிக பொருளும் தேவைப்படாதுங்க. வீட்டில் இருக்க தக்காளி பழத்தை வச்சு டக்குன்னு ஒரு 7லேருந்து 8 நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாங்க. இட்லி தோசைக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் கார சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. 2-3 இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க.
கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இந்த கார சட்னியை நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.